அடுத்ததாக கலப்பை வே. ராமசாமி, தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் தாலுகாவில் உள்ள மலையாங்குளம் என்ற கிராமத்தைச் சேர்ந்தவர். இவர் எழுதிய படைப்புகள் ஏழை என்ற ஒரு தொகுப்பு, சிவக்காட்டு சித்திரங்கள், கிணத்துக்குள் முளைத்த மருதாணி, பூமாரியும் தக்காளி செடியின் 5 பழங்களும் போன்ற படைப்புகளை எழுதியிருக்கிறார். இவர் ஒரு திரைப்பட பாடலாசிரியரும் கூட. ரெட்டை சுழி, வாகை சூடவா, நையாண்டி போன்ற திரைப்படங்களில் பாடல்கள் எழுதியிருக்கிறார். மாயோன் திரைப்படத்தில் புனலுரை பொய் புன் மீனாய்ந்து என்ற செய்யுளை எழுதியிருக்கிறார். கலப்பை பதிப்பகத்தின் மூலம் பல அரிய நூல்களை வெளியிட்டு வருகிறார். கலப்பை வே. ராமசாமி அவர்களை கருத்துரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
நெல்லைக்கு பலமுறை நான் வந்திருக்கிறேன். ஆனால் பேராசிரியர் தோ. பரமசிவன் இல்லாத நெல்லைக்கு நான் முதல் முதலாக வந்திருக்கிறேன். என்னளவில் இது எனக்கு மிகவும் உணர்வுபூர்வமான ஒன்று. என்னையும் என் கலப்பை பதிப்பகத்தையும் முதல் விதை ஊன்றி வளர்த்துவிட்ட அவரை நன்றியோடு நினைத்து கொண்டு வணங்கி இந்த பேச்சை தொடங்குவதுதான் தமிழ் மரபாகும். அவரை நன்றியோடு நினைத்து நான் வணங்கிக் கொள்கிறேன். அடுத்ததாக, பொதுவாக இலக்கிய கூட்டங்களில் எழுத்தாளர்கள், கலைஞர்கள் அவர்களுடைய சொந்த வாழ்வை பற்றி பெரும்பாலும் சொல்லி ஆரம்பிக்க மாட்டார்கள். இந்த கூட்டம் ஒரு இலக்கிய அரங்கமாக இருக்கும் என்று நான் எண்ணி வந்தேன். இங்கு வந்தவுடன் எண்ணற்ற மாணவ மணிகளை பார்த்தவுடன் அதற்கேற்றவாறு என்னுடைய உரையை நான் கொஞ்சம் மாற்றி அமைத்துக் கொண்டேன். ஆகவே என்னுடைய கதையை சுருக்கமாக உங்களிடம் சொல்ல வேண்டியிருக்கிறது. எதற்காக என்னுடைய கதையை உங்களிடம் நான் சொல்கிறேன் என்றால், இன்று நம்மிடையே பேசக்கூடிய மாண்புமிகு சட்டப்பேரவை தலைவர் அவர்களும் சரி, நமது மாவட்ட ஆட்சித் தலைவர் அவர்களும் சரி, தோழர் நாறும்பூநாதன் அவர்களும் சரி, இளம் பகவத் IAS அவர்களும் சரி, ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்களும் சரி, அவர்கள் பேசும்போது நான் கவனித்தேன், உங்களில் எத்தனை பேர் வருவீர்கள், உங்களில் எத்தனை பேர் வருவீர்கள் என்று ஆர்வத்தை தூண்டினார்கள். ஏனென்றால் நான் இன்று காலையில் வரும்போது ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்களிடம் பேசிக்கொண்டு வந்தேன். அதாவது ரயில் செல்வதற்கு இடம் கொடுத்த பரம்பரையினர் அவர். ஏன் இதை சொல், நான் எங்கிருந்து வருகிறேன் என்றால், ஒரு மாட்டுத் தொழுவு, அந்த மாட்டுத் தொழுவில் எனது தந்தை ஒற்றை மாட்டை வைத்துக் கொண்டு விவசாயம் பார்த்தவர். அவரது திருமணத்திற்கு முன்பு, அதாவது ஒத்த மாட்டு விவசாயி என்று சொல்வார்கள். அந்த இடத்தில் இருந்து வரக்கூடிய எனக்கு இந்த மேடை எப்படி கிடைத்தது? இலக்கியத்தால் தான், எழுத்தால் தான். இந்த உலகில் என்னுடைய அனுபவத்தில் இருந்து சொல்கிறேன் மாணவர்களே, இலக்கியத்தை விட மிக சிறந்தது எதுவும் இல்லை.
இலக்கியம் ஒரு உலக உருண்டையை உங்கள் கையில் கொடுப்பதை போன்றது. நீங்கள் உங்களில் பலர் விளிம்பு நிலை மாணவர்களாகத்தான் இருக்க வாய்ப்பிருக்கிறது. மிக கடுமையான சூழலில் நீங்கள் இருந்து வந்திருக்கலாம். ஆனால் எழுத்தும் இலக்கியமும் உங்களை வாழ்வின் உயரத்திற்கு கொண்டு செல்லும் என்பதற்கு நான் கூட ஒரு சாட்சி. நான் எருமை மாடு மேய்த்திருக்கிறேன். ஆனால் இன்று இசைஞானி இளையராஜாவின் இசையமைத்த மாயோன் என்கிற படத்தில் நான் ஒரு செய்யுள் எழுத முடிந்தது என்னால். காரணம் எழுத்து. நமது முன்னோர்கள் போட்ட எழுத்து பாதைகளை கற்றறிந்ததனால் எனக்கு இப்படி ஒரு இடம் கிடைத்தது. அதற்காகத்தான் சொல்கிறேன். என் தந்தை தனது 15 வயதிற்குள் தன் தாயையும் தந்தையும் இழந்தவர். அவருடைய சக பங்காளிகள் அவருடைய இருந்த 2 மாடுகளில் ஒரு மாடை ஓட்டி கொண்டு சென்று விட்டனர். ஒரு மாட்டை வைத்து விவசாயம் பார்த்து எங்களை அவர் திருமணத்திற்கு பிறகு எங்களை வளர்த்தார். இங்கு அருகாமையில் இருக்கக்கூடிய குறிச்சி என்கிற ஊர், அங்கு இலவசமாக உணவு உடை எல்லாம் கிடைப்பதனால் அங்கு வந்து என்னை சேர்த்து விட்டார். நான் அந்த புனித தோமையார் நடுநிலை பள்ளி என்பதாக அதன் பெயர் இருந்தது. அதாவது என்னுடைய கதையை உங்களிடம் சொல்வதற்கு காரணம் ஒரு சுய பரிதாபத்தை உண்டாக்கி கொள்வதற்கு அல்ல, அல்ல, அல்ல. உங்களால் சாதிக்க முடியும். எழுத்து ஒரு அட்சய பாத்திரம் போன்றது. எழுத்து விலை மதிப்பற்றது. எழுத்து உலகத்தில் இருக்கக்கூடிய செல்வங்களை எல்லாம் விட சிறந்தது என்பதை உங்கள் நெஞ்சில் பதிய வைப்பதற்காக நான் சொல்கிறேன். நன்றி. என்னுடைய தலைப்புக்கு வருகிறேன். அதாவது செவக்காட்டு கதைகள் என்கிற ஒரு தலைப்பை எனக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஏன் செவக்காட்டு கதைகள் என்கிற ஒரு தலைப்பை கொடுத்தார் என்று எனக்கு கொஞ்சம் தேவையான ஒரு தலைப்பாக அது இருந்தது. ஏனென்றால் அண்மையில் கரிசல் எழுத்துக்கள் கூடிய படைப்பாளிகளுடைய ஒரு கூடுகை ஒன்று நடந்தது. அப்போது எனக்கு தோன்றிய விஷயம் என்னவென்றால், இந்த கரிசல் இலக்கியத்திற்குள் பல எழுத்தாளர்கள், நமது மண்டலத்தைச் சேர்ந்த எழுத்தாளர்கள், படைப்பாளிகள் அதில் கலந்து கொண்டார்கள். இதில் செவக்காட்டு எழுத்துக்கு என்ன இடம் இருக்க முடியும் என்று நான் யோசித்தேன். அதற்கு ஒரு புரிதல் ஏற்படுவதற்கு இந்த தலைப்பு எனக்கு உதவியாக இருந்தது. மாணவர்களே, மழை பெய்யும் போது மண் தண்ணியில பட்டு அது கருப்பாக ஓடுச்சுன்னா அது கரிசல். மழை பெஞ்சு தண்ணி செம்மண் காப்பி கலர் மாதிரி ஆயிடுச்சுன்னா அது செவக்காடு. கரிசல் இலக்கியத்தில் வானளாவிய புகழ்பெற்ற எழுத்தாளர் கீரா இருந்தார்கள்.
கு. அழகிரிசாமி இருந்தார்கள், பூமணி அவர்கள் இருக்கிறார்கள். அவருடைய அஞ்ஞாடி என்கிற 1046 பக்கங்கள் கொண்ட நாவலை நீங்கள் படித்தால் ஒரு 200-300 ஆண்டுகளுக்கான நமது மண்டலத்தின் வரலாற்றை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதில் இருக்கக்கூடிய சொற்களை நீங்கள் பட்டியலிட்டால் ஒரு அகராதி தயாரிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான படைப்பை வழங்கியவர். அதில் இருக்கக்கூடிய பாடலை பார்த்தீர்கள் என்றால் அப்படி முத்து முத்தாக இருக்கும். அது எங்கோ ஏட்டு பாடல் அல்ல. காடக்கண்ணி குருவி நீ கண்ண கண்ண உருட்டாத, தெனையரிசிய தின்னுக்கிட்டு நீ தெந்தனத்தான் பாடாத என்றதாக இருக்கும். இப்படி நூற்றுக்கணக்கான பாடல்கள், நூற்றுக்கணக்கான பழமொழிகள், நூற்றுக்கணக்கான வாழ்வியல் சம்பவங்கள், எல்லையற்ற நெற்குவியல் போன்ற சொற்களஞ்சியங்கள் அதிலே நீங்கள் பார்க்க முடியும். அந்த நாவலை வாய்ப்பிருந்தால் வாங்கி நீங்கள் படிக்க வேண்டும். கீரா அவர்களின் கோபல்ல கிராமம், கரிசல் காட்டு கடிதாசி, கோபல்லபுரத்து மக்கள், அவருடைய அனைத்து படைப்புகளையும் நீங்கள் படிக்கும்போது கரிசல் இலக்கியத்தை நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். ஓகே, இந்த கரிசல் இலக்கிய, அதாவது கரிசல் இலக்கியத்திலிருந்து எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பான செவக்காட்டு கதைகள் என்பது தனியாக இருக்கிறதா என்று பார்த்தால் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. எப்படி என்றால், இந்த மண்டலத்தில் எப்படி கரிசல் நிலப்பரப்புக்குள் செவற்காடு அடங்கி இருக்கிறதோ அதுபோலதான் கரிசல் இலக்கிய வகைமைக்குள்ளே தான் இந்த செவக்காடு வருகிறது. ஆயின் காலம் சென்ற எழுத்தாளர் கழனியூரன் அவர்கள் செவக்காட்டு செய்திகள் என்கிற ஒரு தொகுப்பை எழுதியிருக்கிறார். செவக்காட்டு மக்கள் கதைகள் என்கிற ஒரு தொகுப்பை எழுதியிருக்கிறார். செவக்காட்டு சொல் கதைகள் என்கிற ஒரு தொகுப்பை எழுதியிருக்கிறார். நான் செவக்காட்டு சித்திரங்கள் என்கிற இந்த 40 கதைகள் கொண்ட தொகுப்பை எழுதியிருக்கிறேன். ஏன் செவக்காடு என்கிற தலைப்பை வைக்கிறோம் என்றால், இப்போது கிராமத்தில் சொல்வார்கள், ஆடுகள் போய் கொண்டிருக்கும் போது ஒரு 10 ஆடுகள் தனி வழியில் போகும், துண்டு போட்டு போயிடுச்சு அப்படிம்பாங்க. அது போன்ற ஒரு தனித்து காட்டுவதற்காக அல்ல, படைப்பாளிகள் தங்களுடைய படைப்புகளை உருவாக்கும் போது பல்வேறு உணர்வு நிலைகளுக்கு ஆட்படுகிறார்கள். அதற்கேற்ப தலைப்பு வைக்கிறார்கள். என்னுடைய தொட்டில் என்னுடைய வீட்டில் ஆடியதை விட என்னுடைய செவக்காட்டு புஞ்சையில் ஆடியதுதான் அதிகம். ஆகவே என்னுடைய தலைப்புக்கு நான் செவக்காட்டு சித்திரங்கள் என்று பெயரை வைத்தேன். அதாவது இப்ப அண்மையில் வித்தி வானோக்கு வியன் புலம் கலனியூரனுக்கும் இதை போன்ற காரணங்கள் இருந்திருக்கலாம். ஏனென்றால் இப்போ ஒரு உதாரணத்திற்கு பாளையங்கோட்டையும் திருநெல்வேலியும் அருகே அருகே இருக்கக்கூடிய நகரங்கள் என்பது நமக்கு தெரியும். ஆனால் இரண்டும் வெவ்வேறு ஊர்கள். ஆனால் என்னுடைய ஊர் ஒரே ஊர் தான். நான் போகும்போதிலே நீ கரிசக்காட்டு போறியா செவக்காட்டு போறியா என்று கேட்பார்கள். எதற்கு இதை சொல்கிறேன் என்றால், இரண்டும் ஒன்றும் ஒன்றோடு ஒன்று கலந்து இருக்கிறது. எங்க ஊருக்கு பக்கத்துல செவல்குளம் என்கிற ஊர் இருக்கிறது.
செவல் குளம் செம்மண்ணை குறிக்கக்கூடியது, அதனால் செவல் குளம் என்று வருகிறது. கொஞ்சம் தள்ளி போனால் கரிசல் குளம் என்கிற ஊர் இருக்கிறது, அது கரிசக்காடு. இந்த ஒரு நிலத்துக்குள் ஒரு மண்ணுக்குள் இந்த இரண்டு விதமான நிலங்கள் இருப்பதுதான் நான் இந்த இரண்டு இலக்கியமும் ஒரு வகைமைக்குள் வருகிறது என்று சொல்வதற்கான காரணமாகும். ஒரு விமர்சகர்கள், பண்பாட்டு மானுடவியல் அறிஞர்கள் இதை பற்றிய விரிவான ஒரு ஆய்வுக்கு வரலாம். தனித்தனி பண்பாடு, தனித்தனி புடங்கு பொருள் பண்பாடு, தனித்தனி மக்கள் திரள், தனித்தனி பயிர்கள், தனித்தனி விலங்குகள் என்று இருந்தால் மட்டுமே அது ஒரு தனி இலக்கியமாக உருப்பெற முடியும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. அத்தோடு வித்தி வானோக்கும் வியன்புலம் என்கிற புத்தகம் ஒன்று அண்மையில் வெளியானது. இந்த புத்தகம் கரிசல் காட்டு வாழ்க்கையை பற்றி மாணவர்களை நீங்களும் தெரிந்து கொள்ளலாம், நானும் தெரிந்து கொள்ளலாம், பிற மண்டலத்தைச் சேர்ந்தவர்களும் தெரிந்து கொள்ளலாம். வித்தி வானோக்கும் வியன்புலம் என்கிற புத்தகத்தில் இந்த கரிசல் வட்டார கீரா தொடங்கி சோதர்மன் உட்பட இன்று பல எழுத்தாளர்கள் எழுதி கொண்டிருக்கக்கூடிய பா ஜெயபிரகாசம், மறைந்த பா ஜெயபிரகாசம் அவர்கள், லட்சுமண பெருமாள் அவர்கள், இளம் படைப்பாளிகள் பலருடைய படைப்புகளின் ஊடாக இந்த மண்டலத்தின் வாழ்க்கையை ஒரு கையேடு போல அந்த புத்தகம் நமக்கு வழங்குகிறது. இதே போன்று நமது பண்பாட்டை தெரியாதவர்களும் அந்த புத்தகத்தை படித்தால் தெரிந்து கொள்ளலாம். காவிரி கரையில் அப்போதும் இப்போதும், காவிரி அன்று இன்றும் என்கிற இரண்டு புத்தகங்கள். இந்த புத்தகத்தை தங்க ஜெயராமன் என்கிறவர் எழுதினார். இந்த இரண்டு புத்தகங்களை படித்துத்தான் நான் காவிரி பண்பாட்டை கற்றுக்கொண்டேன். எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், இந்த வித்தி வானோக்கும் வியன்புலம் என்ற புத்தகத்தின் மீது எனக்கு ஒரு மெல்லிய விமர்சனம் உண்டு. இந்த கரிசக்காட்டு, அது முழுக்குமே கரிசக்காட்டை தான் மென்ஷன் பண்ணுது. இந்த கரிசக்காட்டுக்குள் இருக்கக்கூடிய செவக்காட்டுக்கு என்ன இடம் இந்த புத்தகத்தில் இருக்கிறது என்பதாக அந்த கேள்வி இருக்கிறது. எனது அருமை நண்பர் தான், எனக்கு அவரும் நண்பர் தான். அவர் இரண்டாவது பகுதியில் இந்த கரிசல் காட்டு வாழ்க்கைக்குள் செவக்காட்டு வாழ்க்கைக்கு என்ன இடம் என்பதை அந்த நூல் விளக்கும் என்று நம்புகிறேன். என்னுடைய தொகுப்புக்கு பேராசிரியர் பெருமாள் முருகன் அவர்கள் தான் அணிந்துரை கொடுத்தார். அதில் அவர் என்ன குறிப்பிட்டிருந்தார் என்றால், இவர் ஒரு செவக்காட்டு கதை சொல்லி என்று குறிப்பிட்டிருந்தார். மேலும் ஒன்றை குறிப்பிட்டிருந்தார், அதுதான் மிக முக்கியமானதாக நான் கருதுகிறேன். ஒவ்வொரு வட்டாரத்துக்குள்ளும் சிறு சிறு வட்டாரங்கள் பிரிந்து கிடக்கின்றன என்று அவர் அதில் குறிப்பிட்டிருப்பார். அந்த சொல் பதம் என்று என்னை மிகவும் தைத்து விட்டது. அந்த வகை வகையான தமிழ் இலக்கிய செல்வங்களை புரிந்து கொள்வதற்கு அந்த வாக்கியம் உதாரணமாக இருந்தது. இப்ப நான் வந்திருக்கிறேன், எனக்கு பிறகு புளியங்குடி பக்கத்தில் ஒரு சிறு பையன், என்னை விட குறைந்த பையன், சிவல் சித்து என்கிற ஒருவர், அவர் உவர் என்கிற ஒரு சிறுகதை தொகுப்பை எழுதியிருக்கிறார்.
எங்கள் சங்கரன்கோயில் பக்கத்துல இப்ப சில எழுத்தாளர்கள் எழுதி வருகிறார்கள். இதுக்கு எல்லாமே காரணம் என்னன்னா, ஒவ்வொரு மண்டலத்துக்குள்ளும் தனித்தனி மண்டலங்கள் பிரிந்து கிடக்கின்றன. அங்கிருந்து எழுத்தாளர்கள் படைப்பாளர்கள் அவர்கள் வரும்போது தங்களுடைய கலாச்சார வாழ்க்கையை முன்னிறுத்தும் போது அந்த படைப்பு வந்து ஒரு தனித்த வகைமைக்குள் சென்று விடுகிறது. 3 நிமிடம் என்று காட்டிவிட்டார்கள். ஓரளவுக்கு அந்த கருத்துக்களை தெளிவாக பேசியிருக்கிறேன். மாணவர்களே, உங்களுக்காக நான் ஒரு சென்னையிலே ஒரு இலக்கிய கூட்டத்தில் பேசினால் எப்படி பேசுவேனோ அப்படித்தான் நான் தயாரித்து வந்திருந்தேன். அதாவது கோணங்கி என்ன இருப்பாங்க, ஒரு 10 இலக்கியவாதிகள் இருப்பாங்க, நம்ம இவங்கெல்லாம் இருப்பாங்க. அந்த ஒரு அரங்கத்தை அப்படிதான் வந்தேன். இங்க இத்தனை பேர் நீங்க வந்த உடனே தான் எனக்கு அந்த உரையை நான் மாற்றிக்கொண்டேன். என்னுடைய ஒரு செவக்காட்டு கதைகளை உங்களிடம் சொல்லிவிட்டு என்னை உரையை முடித்துக் கொள்கிறேன். கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கிறேன், வந்துடுறேன். அதற்கிடையில் சில புத்தகங்களை உங்களிடம் காட்டிவிடுகிறேன். எதிர்வரக்கூடிய புத்தக கண்காட்சியில் இந்த புத்தகங்களை எல்லாம் முடிந்தால் நீங்கள் வாங்குங்கள், அல்லது இதை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். கரிசல் நாட்டு கருவூலங்கள், இதை எஸ். லட்சுமண பெருமாள் எழுதியிருக்கிறார். இது சிறுகதைகள் கொண்ட தொகுப்பு ஆகும். இது வந்து காடு விளையாத வருஷம், இந்த மண்ணை சேர்ந்த மு. சுயம்புலிங்கம் என்கிற ஒப்பற்ற படைப்பாளி எழுதிய ஒரு படைப்பாகும். இது சாகித்ய அகாடமி விருது பெற்ற கிராமத்து சித்திரங்கள் என்கிற சோ தர்மன் எழுதிய புத்தகமாகும். இந்த புத்தகங்களை எல்லாம் வாய்ப்பு இருந்தால் எதிர்வரக்கூடிய புத்தக கண்காட்சியில் நீங்கள் வாங்குங்கள். இந்த புத்தகத்தில் ஆக்காட்டிக்குருவியை பற்றி இருக்கு, ஊமத்துறையை பற்றி இருக்கு, எவ்வளவு பண்பாட்டு விஷயங்கள் இருக்கு. நம்ம லேண்ட்ஸ்கேப்ல இருக்கக்கூடிய நாம் இதுவரை கண்டறியாத பல பறவைகளை அவர் இதில் ஆவணப்படுத்தியிருக்கிறார். அப்புறம் இதுவும் சோ தர்மன் எழுதிய பெருமூச்சு என்கிற சிறுகதை தொகுப்பு. இதை நீங்க வாய்ப்பு இருந்தால் படிச்சு பார்க்கலாம். ஏன் இந்த 3 புத்தகங்களை மட்டும் காட்டுகிறேன் என்று நீங்கள் நினைக்கக்கூடும். இதுதான் மிக அண்மையில் வந்த கரிசல் இலக்கியங்கள். சென்னை புத்தக கண்காட்சியில் நான் சேகரித்த புத்தகங்கள் இது. காசி தமிழ்குமரன் என்பவரும் ஒரு தொகுப்பு வெளியிட்டிருக்கிறார். இந்த வட்டாரத்தைச் சேர்ந்த புத்தகங்கள் என்பதனால் இதை உங்களிடம் நான் அறிமுகப்படுத்தினேன். இதை நீங்கள் வாய்ப்பிருந்தால் படித்து பாருங்கள். சரி, என்னுடைய செவக்காட்டு கதை ஒன்றை சொல்லிவிடுகிறேன். இந்த தொகுப்பில் இல்லாத ஒரு கதை, அதோடு முடிந்துவிடும். இந்த கதையோட தலைப்பு 7 செம்மறி ஆட்டுக்காரன் என்பதாக இருக்கும். அதாவது தெற்க சங்கரன்கோயில் பக்கம் வந்து பஞ்சம் வந்துடுது. பஞ்சம் வந்துடுதுன்னா எப்பவுமே ஆடோடிகள் வந்து பஞ்சம் வரும்போது இடம் பெயருவாங்க. சங்கரன்கோயில் பகுதியை வந்து ஒரு 200-300 ஆண்டுகளுக்கு பிறகு முன்னர் அது புன்னை வனம் என்கிற சொற்களால் அறியப்பட்டது. புன்னை வனம் என்றால் புன்னை மரங்கள் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு நிலப்பகுதியாக அது இருந்திருக்கிறது. அங்கு பஞ்சம் ஏற்பட்டவுடன் அங்கிருந்து ஒரு ஆட்டுக்காரர் அவர் தன்னுடைய ஆடுகளை ஓட்டிக்கொண்டு இந்த பக்கம் வருகிறார். இங்கு அவர் வரும்போது அதாவது ஒரு வறட்சியான பகுதியிலிருந்து இன்னொரு இடத்தை தேடி போகும்போது எங்க தண்ணி இருக்கோ எங்க பசுமையே இருக்கோ அதை தேடி போவது நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு இயல்பு. அவ்வாறு அவர் தேடிட்டே வரும்போது மானூர் பெரிய குளத்தை கண்டடைகிறார். மானூர் பெரிய குளத்தை கண்டடைந்தோன்னு அவருக்கு பயங்கர சந்தோஷமாயிருது. ஆஹா, நம்மளோட ஆடுகளும் நம்மளும் தப்பிச்சுக்கிட்டோம், பஞ்சத்திலிருந்து தப்பிச்சுக்கிட்டோம் அப்படின்ட்டு அவர் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறார். மானூர் பெரிய குளம் ரொம்ப பெருசா இருக்கு. இந்த வட்டாரத்திலேயே மானூர் பெரிய குளம் மிகப்பெரிய பரப்பளவுள்ள ஒரு குளம். இந்த கதையை நான் கள ஆய்வு செய்து எழுதிய ஒரு கதையாகும். எங்கள் பகுதியைச் சேர்ந்த ஆட்டுக்காரர்களிடம் அந்த தரவுகளை சேகரித்து கள ஆய்வு செய்து ஒரு புனைவாக செய்திருந்தேன். அதாவது ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு வரக்கூடிய ஆடோடிகளை வந்து எப்படி கூறுவார்கள் என்றால் வரத்து ஆட்டுக்காரன் என்று கூறுவார்கள். அதாவது வந்தவர் இந்த மானூர் பெரிய குளத்தில் கலையில் அதை சுற்றி இருக்கிற எட்டாகுளம் இது மாதிரி ஊர்களைச் சேர்ந்த அந்த கூறக்கூடிய உள்ளூர் ஆட்டுக்காரர்கள் இவனை வெறுப்பார்கள். எங்கிருந்தோ இவன் வந்திருக்கான், அதாவது நானே கண்ணார பார்த்திருக்கேன், 100 ஆடு தண்ணி குடிக்கக்கூடிய ஒரு குளத்துல ஒரு 500 ஆடு வந்து தண்ணி குடிச்சதுன்னா கோடையில தண்ணி டபக்குன்னு வத்திடும். அந்த மாதிரி ஒரு அவங்களுக்கு தங்களுடைய மேய்ச்சல் அழிந்து விடும். இவன் இங்கேயே பஞ்சமா இருக்கு, இவன் புதுசா வாரான் அப்படின்லாம் அவங்க வந்து இவனுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. ஆனா ஒவ்வொரு ஆட்டுக்குமே கிடைக்கோன் என்று ஒருவர் இருப்பார். அவர் என்ன செய்வார்னா ஒரு கொஞ்சம் நீதிபதி மாதிரி இருப்பார்னு வச்சுக்கோங்களேன். அவனும் நம்மள மாதிரி ஒரு ஆட்டுக்காரன் தான்ப்பா, அவனும் பஞ்சம் தீர்ந்த உடனே அவன் ஊருக்கு போயிடுவான், அவனை இடைஞ்சல் பண்ணாதீங்க அப்படின்னு அவங்க இவங்க எல்லாரையும் சமாதானப்படுத்துவாரு. ஆனா எதிர்பாராத விதமா என்ன நடக்கும்னா, இந்த வரட்டு ஆட்டுக்காரனுடைய, இவன் பேர் தவிட்டுச்சாமி என்கிற ஒரு பெயரை வந்து கொடுத்திருந்தேன். அந்த தவிட்டுச்சாமியோட ஆடுகள் வந்து பல மடங்கு பெருக ஆரம்பித்து விடும். ஏற்கனவே மகனூர் குளக்கரையில் இருக்கக்கூடியவர்கள் அவருடைய ஆடுகள் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வரும். ஆட்டுக்குட்டிகளெல்லாம் காணாமல் காணாமல் போய்விடும். ஏற்கனவே இவன் மீது வெறுப்பு அவங்களுக்கு கோபம் கோபமா வரும். இந்த சூழல்ல வந்து இவனோட ஆடு பெருகுது, இவங்க பூர்வகுடி ஆட்டுக்காரங்களோட ஆடுகள்லாம் குறைஞ்சிக்கிட்டே வருது. இதனால அவங்க எல்லாருமே இவன் பில்லி சூனியம் வச்சுட்டான் அப்படின்ட்டு அந்த கிடைக்கொண்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. இவன் பில்லி சூனியம் வச்சதுனால நமக்கு குறையுது, இவனுக்கு கூடிக்கிட்டே வருது, இவனை அடிச்சு துரத்தணும், இவனை விரட்டணும் அப்படின்னு வெறுப்புணர்வை அவன் மீது கொட்டுவார்கள். அதெல்லாம் உணராம இவன் பாட்டுல மானூர் பெரிய குளத்துல பெரிய பெரிய மருத மரங்கள் இருக்கும், அது கீழே படுத்துக்கிட்டு கெட்டி மேல கெட்டி போட்டு குட்டி மேல குட்டி போட்டு என் பட்டி பெருகுச்சான் என் பட்டி பெருகுச்சான்னு பாட்டு போடுவான். அதை பார்த்தா அவங்களுக்கு பயங்கர கோபம் வரும். அவன் தற்செயலா சந்தோஷமா பாடிக்கிட்டு இருப்பான், நமக்கு குறையுது. அதாவது இளம் குட்டிகள் கரை குட்டி போட்டு விட்டது என்று சொல்வார்கள். குட்டி வந்து கொஞ்சம் குறையா பிறந்துடும், காணாம போயிடும். எல்லாருமே அதிர்ச்சி அடைவாங்க. இவன் தான் காரணம்ட்டு அவர்கிட்ட சொன்ன உடனே அவரு பாப்பாரு, இது ஒரே பிரச்சனையா இருக்குதே, இவன் வந்து ஏதோ பண்றான்ட்டு அவரு அந்த நீதி கிடைக்கோணா இருக்கக்கூடிய நீதியை நிலைநாட்டக்கூடிய அந்த அந்த குலத்தலைவர் வந்து இவனை வந்து மரத்துல கட்டி வைக்க சொல்லிடுவாரு. இவனாலதான் ஏதோ நடக்கு அப்படின்ட்டு. என் ஆடு குட்டி கடை குட்டி போட்டுச்சு, இவன் ஏதோ பண்ணிட்டான், சென்னை நாட்டு வயிற்றுல கல்லை கொண்டு எரிஞ்சிட்டாயா அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது என்ன நடக்குன்ட்டு. ஆட்டு மேல வெண்ணி தண்ணி ஊத்திட்டாயா குட்டி மேல அப்படின்னு அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அதனால அவர் மரத்துல கட்டி வச்சிருவாரு. ஆனா இவன் என்ன சொல்லுவான்னா, இந்த ஏன் குட்டி குறையுது அப்படின்னா, இந்த குளக்கரையில இது ஒரு மாய புனை உள்ள ஒரு கதை தான். மீன் வந்து ஆட்டை சாப்பிடுமா என்றால் சாப்பிடாது. ஆனால் இந்த பூர்வகுடி ஆட்டக்காரர்கள் இப்படி ஒரு புனை கதை ஒன்று ஏங்கி வருகிறது. அவன் சொல்றான், தவிட்டுச்சாமி அந்த நீதிபதி மாதிரி இருக்க நாட்டாம மாதிரி இருக்கட்ட சொல்றான், இந்த மாதிரி வந்து இந்த குளத்துல வந்து மிகப்பெரிய விலங்கு கிடைக்கிறது, அதுதான் ஆடுகளை சாப்பிட்டு விடுகிறது. என்னைய நீங்க ஒதுக்கி வச்சதுனால, அதாவது மூணு கல் வச்சு அடுப்பு கூட்டியிருப்பாங்க அந்த கரையில, இவனை மட்டும் ஒதுக்கி தள்ளி வச்சிருப்பாங்க. அவங்கெல்லாம் அந்த குளத்து கரையோட பசுமையான பகுதிகளில் இருப்பாங்க. அதனால குளக்கரையில் இருக்கிற மீன் வந்து மிக எளிதாக உங்களுடைய குட்டிகள்லாம் தின்னுட்டு முழுங்கிட்டு போயிருது, ஏன் குட்டிலாம் பெருகுது, இது மாயம் கிடையாது மந்திரம் கிடையாது அப்படின்னு அவன் சொல்லுவான். ஆனாலும் அவர்கள் அதை நம்ப மாட்டார்கள். சரி, இவன் சொல்றதை நம்ம பரிசோதிச்சு செக் பண்ணி பார்த்துரும் அப்படின்ட்டு ஒரு நாள் வந்து நள்ளிரவில் இவங்க எல்லாம் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி அது ஒரு அமாவாசை நேரம். அமாவாசை நேரம் ஆக்காட்டிலாம் பயங்கரமா சத்தம் போடும் எப்பவுமே. அந்த ஒரு இருட்டான ஒரு இது. அப்ப வந்து என்னாச்சுன்னா, குளத்துக்குள்ள ஒரு பிரளயம் நடக்குது. இவங்களே கண்ணார பாக்குறாங்க. ஒரு உருவம் வந்து குட்டிகளை, அந்த குட்டியை அப்படி கரையில் நீங்க விட்டீங்கன்னா அது ஒரு குழந்தை நடந்து போறது மாதிரி போகும். டபக்குன்னு வந்து அந்த மீன் தூக்கிட்டு ஓடிடும். அப்படி குட்டிகளை பலி கொடுக்கும் போது கூட பெண் மறிகளை விடமாட்டார்கள். ஏன்னா பெண் குட்டிகள் வந்து உற்பத்தி சார்ந்த இனப்பெருக்கம் செய்யக்கூடிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததுனால கிடா குட்டியை தான் விடுவாங்க. உலகெங்கு இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள் பெண் ஆடுகளை விலங்குகளை பலியிடுவது இல்லை. அது வந்து இந்த கதையின் மூலம் வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்படி விடும்போது அது பிடிச்சிட்டு போயிடும். பிடிச்சிட்டு போன உடனே ஆஹா, இவங்க எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சிடும், ஆடா இதுதான்டா இப்படி செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்ச உடனே இவனை எல்லாரும் மன்னிச்சு இவன்கிட்ட நல்ல மரியாதை நடந்துக்கிடுவாங்க. இவன் மேல எல்லாரும் அன்பு செலுத்துவாங்க. தங்களில் ஒருவனாக அவனை அவர்கள் ஏற்றுக்கொண்டு விடுவார்கள். ஆனால் இந்த மீன் வந்து இந்த ஆடுகளை தின்பதை யாராலும் தடுக்க முடியாது. அதற்கும் கூட இவன் வந்து ஒரு யோசனை சொல்வான். இவர்களெல்லாம் குளக்கரையிலே மூன்று மூன்று கற்களாக கூட்டி அடுப்பு வைத்து சோறு பொங்கி உலை வைத்து சாப்பிட்டு வருகிறார்கள் அல்லவா, இந்த சாம்பல் எல்லாம் ஒண்ணு திரட்டி நம்ம அந்த குளக்கரையில போட்டுருவோம். அந்த மீன் வந்து இந்த ஆட்டை திங்க வரும்போது வந்து தின்னுட்டு போகும்போது இந்த சாம்பல்ல அந்த வக்கல் வழுக்கல்னு சொல்லுவாங்க அந்த குளக்கரையோர பகுதிகளை, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆட்டு புழுக்க போட்டுருந்துச்சுன்னா ஒரு கருப்பு கோடு மாதிரி கிலோமீட்டர் கணக்குல இருக்கும் அந்த கோடு, அந்த நீளம்.
அந்த சாம்பலை கொட்டி வச்சிருவாங்க கரையோரமா. அதே மாதிரி இவன் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மீன் வந்து திங்க வரும்போது மாட்டிக்கிடும். அந்த சாம்பல்ல அது நீந்தி மீண்டும் ஆட்டுக்குட்டியை தூக்கி விட்டு குளத்துக்குள் திரும்பி செல்ல முடியாது. இவர்கள் எல்லாரும் கத்தி கடப்பாறு குத்துகிற வச்சு அந்த மீனை கொண்டு விடுவார்கள். கொண்டு விட்ட உடனே அந்த மானூர் குளக்கரையில பெரிய மங்கள ஒளிகள் எழுப்பும். பறவைகள் எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க. பறவைகள் எல்லாமே ஒரு நல்ல ஒரு சூழல் நிகழும். அந்த அன்னைக்கு எல்லாரும் ச்சே அந்த அந்த வரத்தாட்டுக்காரன் எங்கப்பா அப்படின்னு தேடுவாங்க. தேடுனா அவனை காங்காது, எங்கேயோ போயிருப்பான், எங்க போயிட்டான் இவன் அப்படின்ட்டு எல்லாரும் ஓடி போய் தேடி பார்த்தா ஒருத்தர் மரத்து மரத்துல ஏறி தேடுவான், ஒருத்தன் அங்கே ஏறி தேடுவான், ஒருத்தன் பின்னாடியே ஓடுவான். ஆனா அந்த நாட்டாம மாதிரி இருந்தாரு அவருக்கு தெரிஞ்சு போகும், இந்த போய் அவன் இடத்துக்கு போயிட்டான் அப்படின்ட்டு. ஆனா அவன் போகும்போது அவன் எத்தனை ஆடுகளை கொண்டு வந்தான்? 7 ஆட்டுக்காத்தான் கொண்டு வந்தான். ஆனா இவன்ட்ட இப்ப நூத்துக்கணக்கான ஆடுகள் இருக்கு. அந்த நூற்றுக்கணக்கான ஆடுகளையும் அவன் ஓட்டி சென்று விடவில்லை. எப்போ அவன் வரும்போது எத்தனை ஆடுகளை கொண்டு வந்தானோ 7 ஆடுகளை மட்டுமே பத்தி கொண்டு சென்று விட்டான். அதை பார்த்து இவங்க என்ன சொல்றது எனக்கு தெரியல. இந்த கதையோட முடிவு அவ்வளவுதான். உழைக்கும் மக்களோட மான உணர்ச்சிக்கும் தன்மான உணர்ச்சிக்கும் நீதி உணர்ச்சிக்கும் இந்த கதை எடுத்துக்காட்டு. இந்த கதையின் பெயர் 7 செம்மறி ஆட்டுக்காரன் என்பதாகும். நன்றி, வணக்கம்.
செவக்காட்டு கதைகளை சொன்ன கலப்பை வே. ராமசாமி அவர்களுக்கு நன்றி.